Vijay நேத்துக்கு செய்ததை நம்ம எல்லாரும் பாராட்டணும். அந்த குடும்பங்களை அழைத்து அவர் மட்டும் ஒரே இடத்துல நின்று காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவர் பழைய விஜய் மாதிரியே இல்லைங்க அப்படின்னு அவங்க சொன்னதுதான் எஸ் டு ஓவர் கம். அந்த 41 பேரும் உங்க மேல திருப்பி நம்பிக்கை வச்சிருக்காங்க. யாருக்கும் கோபம் வரல, பணத்துக்காக இல்ல. பணம் தான் ராத்திரி 10:30 மணிக்கே ஸ்டாலின் 10 லட்சம் கொடுத்துட்டாரு. பிஎஸ்பியோட தமிழக தலைவர் தானே ஆம்ஸ்ட்ராங். தேர்தல் முடிந்த உடனே தானே அந்த கொலை நடந்தது. அப்ப அந்த தேர்தல்ல அவர் வந்து ஒரு பிஎஸ்பியா தலித் வாக்குகளை பிரித்து பிஜேபிக்கு வர்ற மாதிரி பண்ணிருக்காரு. அப்படி பண்ணா யாருக்கு லாஸ்? எந்த தலித் கட்சிக்கு லாஸ்?
திரும்ப
அப்படியே யோசிச்சுக்கிட்டே போகணுங்க. என்ன ஏதோ ஒரு இடத்துல பாம்பு வந்து கொத்திரும். மெயின் சாட்சி குடல் வந்து செத்து போயிட்டாரு. மீதி இருக்கக்கூடிய 2 சாட்சி சுட்டுக் கொல்லப்பட்டு செத்து போயிட்டாரு. இவங்க கிட்ட இருந்து நீங்க என்ன நேர்மையை எதிர்பார்க்கறீங்க? 5 லட்சம் ஏக்கர் இருக்குன்னு சொல்லி 3.5 லட்சம் ஏக்கர் தான் இப்ப இருக்குன்னு சொல்றாங்க. அது உங்களுக்கு தெரியும். மீதி 98% யாரிடம் இருந்து கையளிக்கப்பட்டதுங்கிறத இன்னி வரைக்கும் உங்களுக்கு சேகர்பாபு சொல்லல. கூகுள் உங்ககிட்ட வரணும்னா டக்குன்னு அவங்க வந்து சந்திரபாபு நாயுடுவை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க? சந்திரபாபு நாயுடு லஞ்சம் வாங்கக்கூடியவர், யோகியன்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஏபிசிஆர்டிஏல 32,000 ஏக்கர்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்ளக் வாசகர் ரவி டிடிஎஸ் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
காலையிலேயே டிஜிபி அலுவலகத்திற்கு ஒரு கடிதம் போயிருக்கு. அதுல வந்து 888 கோடி வந்து முறையீடு நடந்திருக்கு. இதுல வந்து முக்கியமாக நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல்ல இந்த பணி நியமனத்துல 2538 பேருக்கு தலா ஒரு ஆளுக்கு 25ல இருந்து 35 லட்சம் வரைக்கும் லஞ்சம் வாங்கிட்டு இப்படி ஒரு பணி நியமனம் வந்து கொடுத்திருக்கிறதாக ஆகஸ்ட் 13ஆம் தேதி தமிழக முதல்வரே இந்த பணி நியமனத்துக்கு வந்து அவங்களுக்கான வேலைகளுக்கான ஒப்புதலையும் வந்து அளிச்சிருக்காரு. இதுல முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவ்வளவு கோடியா அப்படின்னு வந்து எல்லாருமே பிரமிச்சு வாயை பொளக்கிற அளவுக்கு வந்து இவ்வளவு கோடி வந்து லஞ்சம் வாங்கியிருக்காங்க. இதுல முக்கியமா KN Nehru அவர்களுடைய தம்பியை வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக அரசியல் அமைச்சர்கள் வந்து இதுல இருக்காங்க அப்படின்னு சொல்லியும் அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காரு சார். இடியும் கடிதம் அனுப்பியிருக்கு டிஜிபி அலுவலகத்துக்கு. இதுக்கான தகவல்.
இல்ல அண்ணாமலை ஜி சொல்லுறாரு அப்படின்னா அது ஆத்தென்டிகேட்டடா இல்லாம எதையும் பேச மாட்டாரு. என்ன ஒண்ணு, அதுக்கப்புறம் நீதிமன்றம் உள்ள பூந்து ஏதாவது ஒண்ணு சொல்லி கெடுத்து விட்டுரும். இந்த மணல் கொள்ளையில் அப்படித்தான் அண்ணாமலை ஐயா தெளிவா பேசினாரு. வேபிள் எல்லாம் போலி வேபிளாக கொடுத்து பண்றாங்கன்னு சொன்னாரு. அதிகாரிகளை எல்லாம் கூப்பிட்டு இடி வந்து விசாரிக்கும் பொழுது அதுக்கு ஒரு தடை உத்தரவு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கு என்னாச்சுங்கிற மாதிரி தெரியலங்கிற பொசிஷன். நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அரசு சம்பந்தப்பட்ட எல்லாத்துலேயுமே லஞ்சம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்கணும்னு முடிவு பண்ணுறீங்க, அதற்கான டிராயிங் எல்லாம் போட்டு இந்த மாதிரி நான் ஒரு பில்டிங் கட்ட போகிறேன், இது ஃபேக்ட்ரி பில்டிங் கட்ட போகிறேன், அல்லது ஒரு பெரிய உற்பத்தி சாலையோட இது கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, டிடிசிபியில் அதுக்கு வந்து 15 ரூபா கொடுத்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 15 ரூபா கொடுத்தா தான் உங்களுக்கு அப்ரூவலே கிடைக்கும். உங்கள் டிராயிங் எவ்வளோ தான் பர்ஃபெக்டாக இருந்தாலும் எந்த ஒரு அதாவது ஒரு டிராஃபிக் போலீஸை விட கேவலமானது தான் இந்த அரசு சிஸ்டம். தமிழ்நாட்டிலேங்கிறது இல்லை, இந்தியா பூரா உலகம் பூரா இந்த பிரச்சனை இருக்குது. அதாவது கியூவை தாண்டி நீங்கள் போகிறீங்க, கியூவை தாண்டி நீங்கள் போகும்போது அதற்கான பணத்தை கொடுக்குறீங்க. சேகர் பாபு ஐயாவிட்ட கேட்டிங்கன்னா மீனாட்சி அம்மன் கோவில்லையோ மற்ற கோவில்லையோ கியூவை தாண்டி போகும்போது நீங்கள் 2000மோ 3000மோ கட்டிட்டு சாமி கும்பிட போறீங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயமா ஊழல், இந்த மாதிரியான லஞ்சம்ங்கிறது வந்து ரத்தத்தோட கலந்துருச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் வந்து நீங்க கியூவை தாண்டி போறீங்க, ரெண்டாவது நீங்க ஒரு நேர்மையா கியூல வந்தாலும் அவன் உங்களை தள்ளி விட்டுருவான். ஏன்னா அவனுக்கு பணம் வேணும். பிச்சைக்கார பொழப்பு இந்த அதிகாரிகள் பொழப்புங்கிறது. உண்மையிலே ஐஏஎஸ்லாம் இருக்காங்க, அதுல பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் நிறுவனத்துல நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. அவங்களுக்கு தப்பு பண்ணணுங்கிறது அவங்களோட நோக்கம் இல்லை. இதை வாங்கி அவங்க மினிஸ்டர்கிட்ட கொடுக்கணும். இப்ப பேமெண்ட் ஒண்ணு வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க முதல்ல பணம் கொடுத்து தானே ஆர்டர் எடுக்கிறீங்க, டெண்டர் எடுக்கிறீங்க. டெண்டர் எடுத்ததுக்கு அப்புறம் பேமெண்ட் வாங்குறதுக்கு போறீங்கல்ல, அதுக்கு வந்து பிச்சை எடுப்பான். ஐயா அம்மா 1 ரூபா கொடுங்க, 1% கொடுங்க அப்படின்னு பிச்சை எடுப்பான். SC, AE, EE, JE, CE ஒவ்வொருத்தனும் பிச்சை எடுப்பான். இது வந்து எதனால அப்படின்னு நடக்குதுன்னா, இந்த பிச்சையெல்லாம் அவனுக்கு போகுது. யாரு? மினிஸ்டர் கிட்ட போகணும். அப்பதான் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். உங்களை சர்பாஸ் பண்ணி இவனை கொண்டு வர்றது, இவனை சர்பாஸ் பண்ணி அவனை கொண்டு வர்றது. அதாவது நீங்க கியூவை தாண்டணும்னா ஒரு அதிகாரியாக நீங்க கியூவை தாண்டி மேல போகணும் அப்படின்னு சொன்னா நீங்க பிச்சை எடுக்கணும். நான் கியூவை தாண்டி அந்த டெண்டரையோ அல்லது இந்த வேலையோ வாங்கணும்னா நான் வந்து பிச்சை பணம் கொடுக்கணும். இது எல்லா இடத்துலயும் இருக்கிற பிரச்சனை.
கண்டிப்பா.
ஆனா அண்ணாமலைஜி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சாதாரணமா இந்த எக்ஸாம் எழுதி அதிகாரிகள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா.
ம்.
ஒரு 2000 பேர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு எக்ஸாமுக்கு 1.5 லட்சம் பேர் எழுதுவாங்க. 1.5 லட்சம் பேர் எழுதுவாங்க. ஆனா இந்த 2000 பேருக்கு யாரோ ஒருத்தருக்கு சீட்டு கிடைச்சிரும். எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டா 2000 பேருக்கு பேப்பர் கொடுத்துருவாங்க, அவன் போய் எழுதுவான். இல்லைன்னா ஆளை மாத்தி நண்பன் படத்துல விஜய் பண்ண மாதிரி ஆளை மாத்தி எழுத வைப்பாங்க. எல்லா விதமான அயோக்கியத்தனமும் உங்களுக்கு யதார்த்தமாக நடந்து கொண்டிருக்கு. ஆனா அண்ணாமலை இதுல குற்றச்சாட்டுன்னு வைக்க முயற்சி பண்றது என்னன்னா, ஐயா இதெல்லாம் எல்லா பக்கமும் இருக்குது, நீங்க இதுக்குதான் பிறந்திருக்கீங்க, இப்படித்தான் 60 வருஷமா வாழ்ந்திருக்கீங்க, உங்களுக்கு அடுத்தவன் பணத்தை பிச்சை எடுத்து லஞ்சம் வாங்கித்தான் உங்களுக்கு பொழப்பே, எங்களுக்கு ஞாபகம் இருக்கு, சர்க்கரை எப்படி காலி ஆச்சுன்னா எறும்பு தின்னுடுச்சு, கோணி எங்க போச்சுன்னு சொன்னா எலி தின்னுடுச்சுன்னு சொன்ன கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஸோ ராஜராஜ சோழனே அப்படித்தான். அப்புறம் ராஜேந்திர சோழன் மட்டும் எங்கிருந்து ஹைவேஸ்ல பிறந்தாரு, அவரும் அதே வயசுல தானே பிறந்தாரு, மாற்றம் முடிஞ்சிச்சு. இதை சொல்றாங்க. பட் எங்க உங்களுக்கு ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொன்னா, சிஸ்டம் மேனேஜ்மெண்ட்ல நீங்க தப்பு பண்ணும்போது தான் இந்த லஞ்சம் வந்து அதிகாரியாக வந்து உட்கார்ந்துருது. இவன் பணம் வாங்குறதே இதுக்கு கொடுக்கறதுக்கு தான். இப்ப உங்களுக்கு ஏன் வந்து கூகுள் உங்ககிட்ட வரல? கூகுள் உங்ககிட்ட வரணும்னா டக்குன்னு அவங்க வந்து சந்திரபாபு நாயுடுவை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க? சந்திரபாபு நாயுடு லஞ்சம் வாங்கக்கூடியவர், யோகியன்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஏபிசிஆர்டிஏல 32,000 ஏக்கர் பர்டிகுலர் இடம் இருக்கு இல்லையா, அமராவதி, அந்த இடத்துல 5 லட்சம் 3 லட்சம் தான் மதிப்பே இருந்தது.
ம்.
அதை அவங்க ஆளை விட்டு வாங்க வச்சு, அவர் சொல்லலை எந்த இடத்துல தலைநகரம் வரும்னு 2014 சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாம் அவங்க ஆளுங்களை விட்டு 5 லட்சம் 6 லட்சம்னு கொடுத்து வாங்க வச்சுட்டு 1 கோடி ரூபாய்க்கு அரசுக்கு அதை வித்தாங்க. 5 லட்சம் எங்க, 1 கோடி எங்க?
கண்டிப்பா.
இந்த 5 லட்சம் கூட என்ன அவங்க கிட்ட ரொக்கமா கொடுத்து அவனை நல்லா வாழ வச்சாங்களா? கிடையாது.
இல்ல.
அவனுக்கு 20,000 50,000 1 லட்சம் எதையோ கொடுத்து அவனை குடிக்க வச்சு அவனை நாசப்படுத்தி அவனை டெம்ப்ட் பண்ணி 32,000 ஏக்கர் 95 லட்சம், எத்தனை கோடின்னு நீங்க கால்குலேட்டர்ல முடியும்னா போட்டு பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க போனா போதும்.
கண்டிப்பா.
இது சந்திரபாபு நாயுடு ஐயா பண்ணதுதான், இதுல ஒண்ணும் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இந்த மாதிரியான விஷயத்துல இந்த சிங்கிள் விண்டோங்கிறதுல வந்து நேர்மையை எடுத்துக்கொண்டு வந்தார்.
ம்.
அதனாலதான் அந்த இடத்துல ஒரு மரியாதை வந்தது, நம்பர் 1. ரெண்டாவது, கம்ப்யூட்டர் தான் உலகம்னு புரிஞ்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடியே அதற்கான செட்டப்ஸ் எல்லாத்தையும் அவர் ஏற்படுத்தினார். அப்படிப்பட்ட ஹைதராபாத்தை தான் ஆந்திரா தெலுங்கானா பிரிக்கும் போது ஹைதராபாத்தை வந்து தெலுங்கானா கொடுத்துட்டாங்க. அதுலதான் சந்திரபாபு நாயுடுக்கு வருத்தம். இப்ப அவர் வந்து வைசாக பெருசா கொண்டு வர்றாரு, கோஸ்டல் ஏரியாங்கிறதுனால.
ம். ம். ம்.
இது எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. இந்த பர்த் சர்டிபிகேட்ல முதலமைச்சர் ஆகுறாங்க இல்லையா, இவங்களுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. சோ எங்க பிரச்சனை வருதுன்னா, லஞ்சம் உலகம் பூரா இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த லஞ்சத்தை வாங்கினதுக்கு அப்புறம் சிஸ்டம் மெயின்டெனன்ஸையாவது ஒழுங்கா பண்ணுங்க அப்படின்னா அதை மெயின்டைன் பண்றதுக்கும் ஆட்கள் இல்லை, அதுலயும் ஃபோர்ஜரி. அதுதான் நீங்க முக்கியமா பார்க்கணும். சோ இந்த மாதிரி குற்றச்சாட்டை எல்லாம் வைப்பதனுடைய நோக்கம் என்னன்னா, உடனே நம்ம திமுக இருந்து சாயங்காலம் வந்து பேசுவாங்கல்ல விவாதத்துல, இடியுடைய கன்விக்ஷன் ரேட் என்ன, கன்விக்ஷன் ரேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம்.
இப்போ ஒரு டிராபிக் போலீஸ் கிட்ட போய் இன்னைக்கு காலையில இருந்து எத்தனை பேர்கிட்ட பிடிச்ச டிராபிக் போலீஸ் பிடிக்கிறது பார்த்துருக்கீங்களா?
ம்.
எத்தனை பெரிய கூட்டம் இருந்தாலும் கரெக்டா அப்படி ஆங்கிள் எடுத்துட்டு, ஏய் அவன் ஹெல்மெட் போடல அப்படி சார் என்னத்த போ வா வான்னு பிடிப்பான்.
ம்.
அவ்வளவு பெரிய கூட்டத்துல அந்த ஹெல்மெட் போடாதவனை கரெக்டா பிடிப்பான். அவன் தான் டிராபிக் போலீஸ். பிடிக்கிறதுக்குன்னு 2 பேர் இருப்பாங்க, அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தி பணம் வாங்குறதுக்குன்னு 2 பேர் இருப்பாங்க. இதான் டீம். என்ன பண்ணுவான், 500 ரூபாய் 1000 ரூபாய் காலையில இருந்து 1000 பேர்கிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க. கணக்கு எத்தனை பேர் இது வரும்? 3 பேர் தான் 4 பேர் தான் வரும். யார் அந்த 3-4 பேரு? சரக்கு அடிச்சுட்டு பந்தா பண்ணவன், லைசன்ஸே இல்லாம வண்டி ஓட்டுனவன், அல்லது இன்சூரன்ஸ் எடுக்காம போனவன், இப்படி ஒரு 4-5 பேர் மாட்டோம். இது எல்லா கவர்மெண்ட் சிஸ்டம்லயும் வியாபிச்சிருக்கு. சோ நான் இப்ப நீங்க கேட்கிற கேள்வியை நான் மட்டுப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க. இது எல்லா இடத்துலயும் இருக்கு. இவங்களை ஒழிச்சா தான், இந்த கும்பலை அப்படியே தூக்கி போட்டா தான் தமிழ்நாடு உருப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் மேல அதிமுகவில் இருக்கும் பொழுது ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அவர் இப்போ வரைக்கும் வந்து ஜாமீன்ல இருக்காரு.
திண்டுக்கல் பெரியசாமி திட்டினது பார்த்தது இல்லையா?
இல்ல சார், அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு அமைச்சர்கள் அதுல வந்து பெரிய, அதாவது எல்லாருக்குமே 10 ரூபா பாலாஜி அப்படின்னு சொல்ற அளவுக்கு தெரிஞ்சு பிரபலமான ஒரு ஊழல் அரசியல்வாதி அப்படின்னு சொல்ற அளவுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்காரு. இன்னைக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா KN Nehru அப்படிங்கும் பொழுது அப்ப அடுத்தடுத்து அடுத்தடுத்து திமுகவுல வந்து 100 கோடி 200 கோடி இல்ல 1000 கோடி 2000 கோடி வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து, ஏன்னா ஆட்சியை முடிய போகுது இந்த காலகட்டங்களில் எத்தனை அமைச்சர்கள் மேல வந்து குற்றச்சாட்டுகள் இருக்கு சார்.
இடியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய கன்விக்ஷன் ரேட் வந்து ரொம்ப புவர். அப்படி பார்த்தா சுப்ரீம் கோர்ட்டோட கன்விக்ஷன் ரேட்டுமே ரொம்ப புவர். உங்க கேள்விக்கு நான் வரேன்.
ம்
அதாவது இத்தனை குற்றவாளிகளை கொண்டு போய் நீங்க செஷன்ஸ் கோர்ட்லயும் அப்புறம் ஹை கோர்ட்லயும் அப்புறம் சுப்ரீம் கோர்ட்லயும் போய் நிறுத்தினாலும் அவன் தப்பிப்பதற்கு 100க்கு 80 பேர் தப்பிச்சிருவான்.
ம்
இப்ப 20 பேரோ 12 பேரோ மாட்டுவான். அரசியல்வாதின்னு மாட்டியிருக்கிறது இந்த 76 வருஷத்துல இந்தியாவில் 15 பேர் தான். அரசியல்வாதி மாட்டியிருக்கிறது 15 பேர் தான்.
ம்
நீங்க ஒரு சாதாரணமா ஒரு மக்கள் கிட்ட போய் யாருங்க ஊழல் செய்வாங்கன்னு கேட்டு பாருங்க. அவன் அதிகாரின்னு தானே சொல்லணும். அவனுக்கு நல்லா தெரியும் இந்த அதிகாரி போய் அரசியல்வாதிக்கு தான் கொடுக்குறான்னு தெரியும். கரெக்டா?
ம்
அரசியல்வாதின்னு தான் சொல்லுவான். ஆனால் 15 பேர் தான் 76 வருட இந்தியாவில இது வரைக்கும் தண்டிக்கப்பட்டிருக்கிறவங்க.
ம்
அதுல பெரிய அளவுல பேசப்பட்டு தண்டிக்கப்பட்டது கோமாளி என்று அழைக்கப்படுகின்ற லாலு பிரசாத், பெண் என்பதனால் ஜெயலலிதா. மற்ற எல்லா அயோக்கியங்களும் தப்பிச்சுட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த செந்தில் பாலாஜி ஐயா 10 ரூபாய் மேட்டருக்கு வந்து இதுக்கு முன்னாடி அதிமுக இருக்கும்போதே வாங்கினாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு.
ஆமா,
அதிமுக உடனே என்ன சொல்லுது, நாங்க புகார் போட்டோம், நாங்க புகார்களை பதிவு செய்திருக்கிறோம், அதை வைத்து தான் உன் மேல கேஸே போட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ரெண்டு பேருமே தப்பு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் செந்தில் பாலாஜி மணல் விஷயத்துல என்ன சொன்னாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா 11 மணி 11:15 இருந்து நீங்க மணலை திருடலாம். அப்ப அவர் எப்படி சொல்லியிருப்பாரு டாஸ்மாக்கு, இந்த மாதிரி இந்த 10 ரூபா வாங்குறதுல அனாவசியமா தப்பு பண்ண கிழிச்சிருவேன், அப்புறம் தலையில கால் இருக்காது, கரெக்டா முடிச்சிருவேன், ஒழுங்கா 10 ரூபா வாங்கி எத்தனை பாட்டில் வந்து அதை கணக்கு கொடுக்கணும்.
கண்டிப்பா
இதுதான் தப்புனுடைய உச்சகட்டம். அவன் வாங்கிட்டு இருந்தான், பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தது.
புரியுது. ம்.
பெரிய தப்பு பண்ணவங்களை பிடிச்சாங்க, ரவுடிகளை எப்படின்னா எல்லா இடத்துலயும் விட்டுருவாங்க, விட்டாங்க. ஆனா செந்தில் பாலாஜி விஷயத்துல அது டிசிப்ளின்டா தப்பு நடந்தது. அப்ப இந்த மாதிரி ஆட்கள் அமைச்சராக தொடர்ந்து இருந்தாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இவங்களை நீங்க கோர்ட்டுக்கு கூட்டு போனா இவங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு வழி தெரியும்,
இப்போ அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு சார், இப்போ அது வந்து கோர்ட்டோட, அதாவது இப்போ தவெகவுக்கு கொடுத்தது போல சிபிஐ விசாரணையில் நீதிமன்றமே வந்து ஒரு விசாரணை குழு அமைத்து இந்த கேஸை வந்து எடுத்து நடத்தணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது இமீடியட்டாக வந்து அவங்களுக்கான தண்டனைகள் கிடைக்கணும்னு சொல்லியிருக்காரு சார். இது கண்டிப்பா ED அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்.
வாய்ப்பு இருக்கு.
கோர்ட்.
காரணம் என்னன்னா, அண்ணாமலைஜி சொல்றதுக்கான லாஜிக் என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க. திருடங்கையிலேயே சாவி கொடுக்க கூடாது.
இவங்க யார் மேல தப்பு, யார் தப்பு பண்ணாங்க? பணம் வந்து மினிஸ்டருக்கு தானே கொடுத்திருப்பாங்க. அதிகாரிகளை எடுத்துட்டு போயிருக்காங்க. அதிகாரிகள் உங்ககிட்ட இருந்து வாங்குறாங்க, கொடுத்தது மினிஸ்டர்கிட்ட தான் கொடுத்திருப்பாங்க. அவர் மேலதிகாரி, அவர் மேலதிகாரி, அவர் மேல் மினிஸ்டர்கிட்ட தான் கொடுத்திருப்பாங்க. அப்ப இவங்க கிட்டே கேஸ் நடத்த சொன்னா அது எப்படி நேர்மையா நடக்கும்? நான் சொல்ல புரியுதுங்களா? இப்போ ராமஜெயம்னு ஒருத்தர் இறந்தார். யார் அவரு? முக்கியமான திமுக பிரமுகருடைய தம்பி. அந்த கேஸ் இன்னி வரைக்கும் ஏன் க்ளோஸ் ஆகல? அவங்க வீட்டுல இருக்கிறவங்களே எந்த ஒரு பதிலையும் நேர்மையா சொல்லல. அதான் ஆக்சுவல் காரணம். கொடுக்க வேண்டிய நேரத்துல சிபிஐ கிட்ட கொடுக்கல. சிபிஐ கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆயிடும்னா, நான் உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்கேன், அது சிபிசிஐடியா சிபிஐயா போலீஸாங்கிறது முக்கியம் இல்லை. ஒழுங்கா ஒரு ஆள் அனுப்பிச்சிங்கன்னா அவன் கரெக்டான ரிப்போர்ட்டை தான் எடுத்துட்டு வருவான். மறைக்கிற வேலையை நீங்க பண்றதுனாலதான் பிரச்சனை. மாநில அரசு மறைக்கும். சிபிஐக்கு எந்த விட்டகுறை தொட்டகுறை எதுவுமே கிடையாது இல்லையா? ஸ்ட்ரைட்டா அவன் வந்து உங்களுக்கு அடிச்சு தள்ளிட்டு போயிடுவான். ஸோ அதனால தான் அண்ணாமலைஜி இந்த மாதிரியான விஷயத்தை நீங்க சிபிஐ கிட்ட கொண்டு போங்கன்னு சொல்றாரு. வேற எதுவுமே இல்லை. சிபிஐ தானே 2Gல ஊத்தி மூடிச்சு, ஒன்றும் பெருசா ஒன்றும் சாதிச்சு கைட்டு இல்லை.
ம்.
ஆனால் சார்ஜ் ஷீட்டாவது ஒழுங்கா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்க.
இப்போ அறநிலைத்துறை கையில வந்து சுத்தமா பணம் இல்லையா? ஏன்னா வந்து கோவில்கள்ல இருக்கக்கூடிய அதோட சொத்து விவரங்களை வந்து ஆன்லைனில் வந்து பதிவேற்றணும், மக்கள் பார்வைக்காக அது இருக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அதை ஏற்கனவே உத்தரவு பிறப்பிச்சது. ஆனா இப்ப வரைக்குமே அதற்கான எந்த வேலைகளையுமே செய்யாமல் ஏன் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கும் நீதிமன்றம் திமுக அரசை கூட்டு வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஏன் கையில பணம் இல்லையா? நீங்க அதுல பதிவேற்றதுனால உங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கிறது? இன்னும் 2 வாரங்களுக்குள் இதற்கான வேலைகளை உடனடியாக செய்யணும்னு சொல்லியிருக்காங்க சார். ஏன் தமிழக அரசு இவ்வளவு தயக்கம் காட்டுது இந்த அறநிலைத்துறையில?
தமிழ் அரசை விட்டுருங்க, அவங்க தப்பு பண்றவங்க தான். அவங்க தான் உங்களுக்கு 3 விதமா சொல்லிட்டாங்க இல்லையா? அதாவது வந்து இத்தனை ஏக்கர் நாங்க வந்து திரும்ப எடுத்திருக்கோம், மீட் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.5% ஏக்கர், 1.5% அவங்க சொன்னது 100னா ஒரு 1.5 ஏக்கர்னு வச்சுக்கோங்க. அது மட்டும் பிஜேபியில அவன் திருடுனா, பிஜேபியில இவன் திருடுனாங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களுடைய ஆட்களுக்கு பிளஸ் சிறுபான்மையினர் மக்களுக்கு இது எல்லாமே கோயில்ல இருக்கிற அர்ச்சகருக்கு தெரியாம நடக்குமா, அவர் தான் திருடிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தசை மாத்திட்டாங்க. வச்சுப்போம். 5 லட்சம் ஏக்கர் இருக்குன்னு சொல்லி 3.5 லட்சம் ஏக்கர் தான் இப்ப இருக்குன்னு சொல்றாங்க. அது உங்களுக்கு தெரியும். மீதி 98.5% யாரிடம் இருந்து கையெழுக்கப்பட்டதுங்கிறத இன்னி வரைக்கும் உங்களுக்கு சேகர்பாபு சொல்லல. அது எல்லாம் வகாஃப் போர்டினுடைய ஆட்களா தான் இருக்க முடியும்ன்றது என்னுடைய அனுமானம்.
ம்.
சொல்லல. எனக்கு என்னன்னா, பிஜேபி கிட்ட பிஜேபி ஆல வந்து சிஏஜி ரிப்போர்ட்டை வெளியிட முடியும். அறநிலையத்துறையினுடைய சிஏஜி ரிப்போர்ட்டை ஸ்பெசிபிக்கா எடுத்து வெளியிட முடியும். அங்க என்ன மாதிரியான தவறு நடக்கிறது? முதல்ல அறநிலையத்துறையினுடைய ரோல் வந்து வெறும கணக்கு வழக்கை சொல்வது மட்டும்தான் அதனுடைய வேலை. அவங்களே அறங்காவலரை நியமிக்கிறதும் நியமிக்காததையும் முடிவு பண்றாங்க. அறங்காவலரை நியமிக்காமையே பல கோயில்களை நிறுத்தி வச்சிருக்காங்க. உண்மையான அதிகாரம் அறங்காவலருக்கு தான் இருக்கு. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஒன்னே ஒண்ணு மட்டும் 2026 விஜய்க்கோ அல்லது நாத்தாக்காவுக்கோ அல்லது அதிமுகவுக்கோ சரியான ஒரு அணுகுமுறை இருந்து ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்னு அமைஞ்சிருச்சுன்னா இந்த அறநிலைத்துறைங்கிறது அப்படியே ரூட் அவுட் ஆயிடும். நல்லா யோசிச்சு பாருங்க. எதுக்காக நீங்க வந்து நகைகளை வந்து உருக்கி இப்ப பாரா மாத்துறீங்க? தங்கத்தினுடைய மதிப்பு தங்கத்தினுடைய மதிப்பு தானே.
ஆமா எப்போ
நீங்க உதாரணத்துக்கு அது வந்து 8 பவுன்னா 8 பவுன் தானே, அதை நீங்க பெருமாளுக்கு அணிவிக்கிறது இல்லை.
ம்
அப்ப ஸ்டாக்கா வச்சிருக்கீங்க. ஸ்டாக்கா வச்சுட்டு இருந்தா அதே நகையா வைக்கலாம் இல்ல, ஏன் அவர் உருக்கணும்னு நினைக்கிறாரு? உருக்கினா ஏதாவது லாபம் இருக்கா?
இல்ல.
அதாவது உருக்கினா அது வந்து இந்த அரசாங்கத்தினுடைய கணக்குல வரும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? கிடையாது. எங்கெங்கெல்லாம் கள்ள நகையை வைத்தார்களோ அதை மறைப்பதற்காக இன்னைக்கு வந்து அதே நகையை கொண்டு வந்து வச்சுட்டு கதை விட்டுறலாம். முன்னாடியே எடுத்தாச்சு, 40 வருஷம் முன்னாடி, 50 வருஷம் முன்னாடி, 30 வருஷம் முன்னாடி அந்த நகையெல்லாம் திருடியாச்சு, திருடி டூப்ளிகேட்டை வச்சாச்சு, அதை வைத்துக் கொண்டு சம்பாதிச்சு பெரிய பெரிய ஆளா ஆயாச்சு. இன்னைக்கு நீங்க அதே நகையை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா ஸ்மக்லிங்ல வாங்கி மேட்டர் முடிஞ்சா?
ம்
இது செய்வதற்காகத்தான் இந்த பாருங்கிற மேட்டரே வருது. சோ அயோக்கியத்தனம் கண்ணுக்கு நேராகத்தான் செய்யறாங்க. தட்டி கேட்பதற்கு சிஏஜி கேட்கலாம், இல்லைன்னா நீதிமன்றம் கேட்கணும், இல்லைன்னா நாம எல்லாரும் பொறுப்பா ஓட்ட போட்டு இவங்களை அனுப்பிச்சு வைக்கணும். இதை தவிர என்கிட்ட வேற எந்த பதிலும் இல்லை.
ம். இப்போ ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வழக்குல சிபிஐ கிட்ட விசாரணை நடைபெற்று இருக்கு. ஆனாலும் தமிழக அரசு இரண்டாவது முறையாக மேல்முறையீடு செய்திருக்கிறது. என்ன காரணம்? யாரை காப்பாற்றுவதற்காக இந்த அரசு வந்து இப்படியான வேலைகளை செய்தது?
3 பேர் தான் செய்திருக்க முடியும். 3 பேர் பேரை சொன்னா தப்பாயிடும். அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நடந்த போது ஒரு வாரத்துக்கு யாரெல்லாம் பேட்டி கொடுத்தாங்கன்னு பாருங்க. அந்த பேட்டியில இருக்கக்கூடிய நேர்மை, அவன் வந்து நல்லவன், அவன் யாரை எதிர்த்தானோ அவன் கெட்டவன், இவங்கதான், வேற எதுவுமே கிடையாது. அவங்க வீட்டுல இருந்து யாரும் உங்களுக்கு சொல்லல இவர் தான் சுட்டாங்கன்னு எதுவும் சொல்லல.
ம்.
இவங்க திசை திருப்ப முயற்சி பண்ணாங்க. வேற வேற இடத்துல நிலம் வாங்குறதுல பிரச்சனை வந்தது, அதுல அந்த ஆள் வந்து போட்டு தள்ளிட்டான்னு சொல்லி உங்ககிட்ட சொன்னாங்க.
ஆமா. ம்.
மெயின் சாட்சி குடல் வந்து செத்து போயிட்டாரு, மீதி இருக்கக்கூடிய 2 சாட்சி சுட்டுக் கொல்லப்பட்டு செத்து போயிட்டாரு. இவங்க கிட்ட இருந்து நீங்க என்ன நேர்மையை எதிர்பார்க்கறீங்க? ஒரு கேஸ்ல நீங்க யாரை காப்பாத்த அப்படின்னு கேட்டா குற்றவாளியை காப்பாத்ததான். யார் அந்த குற்றவாளி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த எஸ்ஐஆர்ல யாரெல்லாம் மறைக்கணும்னு நினைக்கிறாங்களோ, யாரையெல்லாம் அகதிகளாக கொண்டு வந்து வைத்திருக்கிறார்களோ, யாருக்கெல்லாம் பச்சையா சொன்னா புறம்போக்குகளோ, வீடு வாசல் இல்லாத புறம்போக்குகளோ, இவங்களதான் காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
வேற என்ன பண்றது?
ம்.
ஆப்வியஸா தெரியிற கேஸ் தானே இது.
நிச்சயமா.
என்கவுண்டர்ல 2 பேர் 3 பேர் செத்து போறான். அந்த மெயின் சாட்சி திடீர்னு குடல் வந்து செத்து போயிடுறான். யாரெல்லாம் பேட்டி கொடுத்தாங்கன்னு அந்த டைம்ல பாருங்க. யாருக்கு ஆம்ஸ்ட்ராங் வளர்றதுனால ஒன்னே ஒண்ணு மட்டும் எல்லாருமே பத்திரிகையில மிஸ் பண்றாங்க. பிஎஸ்பியும் பிஜேபியும் கூட்டணியில இருக்கு உத்தரப்பிரதேசல. பிஎஸ்பியோட தமிழக தலைவர் தானே ஆம்ஸ்ட்ராங். தேர்தல் முடிந்த உடனே தானே அந்த கொலை நடந்தது. அப்ப அந்த தேர்தல்ல அவர் வந்து ஒரு பிஎஸ்பியா தலித் வாக்குகளை பிரித்து பிஜேபிக்கு வர்ற மாதிரி பண்ணிருக்காரு. அப்படி பண்ணா யாருக்கு லாஸ்? எந்த தலித் கட்சிக்கு லாஸ்?
திரும்ப
அப்படியே யோசிச்சுக்கிட்டே போகணுங்க. என்ன ஏதோ ஒரு இடத்துல பாம்பு வந்து கொத்திரும், மேட்டர் முடிஞ்சு.
விசிகா, காங்கிரஸ்.
நீங்க நான் என்ன சொல்றேன், நான் ஏன் பேர் சொல்ல விரும்பல அப்படின்னு சொன்னா, தெரியாத விஷயத்தை பத்தி நான் பேசக்கூடாது. உயிருக்கு பயந்தெல்லாம் எவனுங்க இல்லை, அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை.
ம்.
ஒரு அட்வொகேட்டை எப்படி அடிக்கணும்னு கூட தெரியாத ஒரு கட்சி தான் 4 பேர் இருக்காங்க.
விசிகான்னு சொல்றீங்களா?
கரெக்டா திமுக கிட்ட கேட்டிருந்தா அவரை எப்படி அடிச்சு அவரை தொங்க விடணுங்கிறதெல்லாம் அழகா சொல்லி கொடுத்துருப்பாங்க. நம்ம பொன்முடி ஐயா கிட்டயோ டிஆர் பாலு ஐயா கிட்டயோ அந்த மேட்டரை முடிச்சிருந்தா அவர் நல்லா உரிச்சு எடுத்திருப்பாங்க. இது கூட தெரியாது, அது விட்டுருங்க. எனக்கு என்னன்னா, நீங்க யோசிக்கிறதாக இருந்தா இப்படி யோசிங்க. பிஎஸ்பி பிஜேபி ஒரு கூட்டணி, அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்திருக்கு. ஆம்ஸ்ட்ராங் தேர்தலில் வேலை செய்யறாரு. 2024 தேர்தல் முடிந்த உடனே அந்த கொலை நடக்கிறது. யாருக்கு லாஸ்ன்னு இப்படியே கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்குள்ள அடுத்த ஆட்சி வந்துடும், சிபிஐ விட்டுருவாங்க, உண்மை தெரிஞ்சிடும். பட் நான் கண்டிப்பா இதை வந்து திருமாவளவனுடைய ஆட்கள் செய்திருப்பாரு அப்படின்லாம் நான் ஏன் சொல்ல மாட்டேன்னா, ஒரு அட்வொகேட் அடிக்கிறதுக்கே தெரியாம இருக்காங்க. நான் சொல்ல புரியுதா? அவங்க போய் ஏன் பாவம்லாம் கொலை பண்ணிருப்பாங்கன்னு நினைச்சது.
அப்படின்னா அவங்க அதுக்கு ஒர்த் இல்லைன்னு சொல்றீங்களா? அவங்க அதுக்கு ஒர்த் இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லைங்க, அவங்க சரியா செய்ய தெரியல. கரெக்டா டிஎம்கே கிட்ட இருந்து அவங்க கத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்திருக்கும்.
பாடம் கத்துக்கணும்.
அந்த குருகுலத்தை மிஸ் பண்ணிட்டாங்க, அதனாலதான் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய இன்னைக்கு புதிய நிர்வாக குழு கூட்டம் 28 நிர்வாகிகள் வந்து கலந்துகிட்டு விஜயின் தலைமையில அவருடைய ஆலோசனையின் அடிப்படையில வந்து இன்னைக்கு ஒரு குழு வந்து நிர்வாகிகள் கூட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல முக்கியமாக விஜய் அவர்கள் 30 நாட்களுக்கு மக்களை, கரூர் மக்களை சந்தித்ததுக்கு அப்புறம் விவசாயிகளுக்கான அவங்களுக்கு வந்து ஆதரவாக ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து இந்த நிர்வாக குழு கூட்டம் அமைஞ்சிருக்கு. இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் இல்லாததால் விஜய் அவர்களே தானாக களமிறங்குகிறார் அப்படின்னு ஒரு தகவலும் இருக்கு சார். இது உண்மையாகவே தவெக ஸ்டாண்டர்டா நிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
பயங்கரமா, அதாவது புள்ளி வச்சீங்க, கோலம் போட்டீங்க, அவர் விஜய்க்கு தெரியாத விஷயங்கள்லாம் கூட நீங்க எடுத்து சொல்றீங்க. முதல்ல விஜய் நேத்துக்கு செய்ததை நம்ம எல்லாரும் பாராட்டணும். அந்த குடும்பங்களை அழைத்து அவர் மட்டும் ஒரே இடத்துல நின்று காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, அவர் பழைய விஜய் மாதிரியே இல்லைங்க அப்படின்னு அவங்க சொன்னதுதான். அவர் அந்த 30 நாளா தூங்கிட்டு தான் இருந்தாரா, பொழுதுபோக்கிட்டு இருந்தாரா, இல்ல வருத்தத்தில் இருந்தாராங்கிறது அந்த பெண்மணிகள் சொன்னதை வச்சு மத்தவங்க புரிந்து கொள்ளணும்.
ம்
அந்த வகையில முதல்ல விஜயை பாராட்டுங்க, நம்பர் 1. எனக்கு என்னன்னா, 2 வாரத்துக்கு அப்புறம் அவர் வந்து அடுத்த வேலையை தொடங்கி இருக்கணும். இப்போ கரூருக்காக ஒரு 30 நாள் அவர் இது பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அதை பத்தி ஆட்சேபம் இல்லை.
ம்
இதுக்கப்புறம் he has to come back. அவருடைய நோக்கம் அரசியலாக இருந்தா அவர் திரும்ப வந்துடணும். இவங்க உடனே பத்திரிகையாளர் வந்து அதை மீண்டும் விஜய் ரசிகர் மன்றமாகவே மாற்றி அமைக்க திட்டமிடுகிறார் அப்படி இப்படின்லாம் இவனுங்க ஏதோ கதை விடுறானுங்க பாருங்க. இந்த சில்லறை நாய்களுக்காகவாவது இந்த கதை விடுகின்ற ஊபிஸ்ன்னு சொல்லப்படுகின்ற இந்த ஊடகத்தினுடைய கேடுகட்ட பிறவிகளுக்காகவாவது he has to come back வந்துட்டு தான் என்ன நினைச்சாரோ அதை செய்யணும். அதை விட்டுட்டு பதுங்குற வேலையை அவர் செய்யக்கூடாது. ஏன்னா உண்மையிலேயே அவருக்கு அரசியல் மேல ஒரு ஆர்வம் இருந்தது. ரஜினி விஷயத்துல நான் பலமுறை சொன்னேன், அவர் எப்ப வந்து நான் கட்சியை தொடங்குறேன், எல்லாத்தையும் மாத்த போறோம்னு அந்த உடல்நிலை சரியாத இல்லாத நிலையில தான் அவர் சொன்னார். அதுக்கப்புறம் அந்த அண்ணாத்தை ஷூட்டிங் போது 4 பேருக்கு தொற்று வந்ததுன்னு உடனே இவங்க 1000 பேரையாவது சாவடிக்காம விட மாட்டானுங்க, நம்ம ஒரு 6 இடத்துல கூட்டம் நடத்தி 4-5 லட்சத்தை கூட்டமா கூட்டினோம்னா கண்டிப்பா 6 பேரையாவது 1000 பேரையாவது சாவடிக்காம விட மாட்டாங்கன்னு தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல்ல இருந்து பல்ட்டி அடிச்சார். அதே தப்ப விஜய் பண்ணக்கூடாது. எஸ் ஓவர் கம். அந்த 41 பேரும் உங்க மேல திருப்பி நம்பிக்கை வச்சிருக்காங்க. யாருக்கும் கோபம் வரல, பணத்துக்காக இல்ல. பணம் தான் ராத்திரி 10:30 மணிக்கு ஸ்டாலின் 10 லட்சம் கொடுத்துட்டாரு. அரசாங்கத்துல இருந்து வர்ற பணம் கண்டிப்பா வந்துருமே, பணத்துக்காக இல்ல. சோ அவங்க எப்படி நேர்மையா அந்த பண்ணிருக்காங்களோ அதற்காக செய்யணும். வைகோ மாதிரி எனக்காக இத்தனை பேர் செத்து போயிருக்காங்க, இவங்க சாம்பலை தான் நான் பூசிக்கொள்வேன், இந்த தாவிகளுக்காக தான் அந்த உலகத்துல இருக்கேன்னு கதை விட்டுட்டு கடைசியில ஸ்டாலின் காலில் போய் விழுந்தாரு பாருங்க. அந்த மாதிரியான தப்பை விஜய் செய்யக்கூடாது என்ன பொறுத்த வரைக்கும்.
இப்போ எஸ்ஏசி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான தலைவர்கள், அதாவது அரசியல் தலைவர்களோட பயணித்தவர். அவரோடு இருந்த பயணித்த ஒரு 3 நிர்வாகிகளை, அரசியல் வந்து அனுபவம் மிக்கவர்களை வந்து கூட சேர்த்து ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக முடிவு செய்ய போறதாக ஒரு தகவல் இப்ப காலையில இருந்து ஒரு விஷயம் இருக்கு சார்.
பாருங்க, நான் வந்து 2 வருஷமா இந்த விஜய் சம்பந்தமான இதுக்கெல்லாம் நான் விவாதத்துக்கு கூப்பிடுவாங்க. ஏன்னா திமுக திட்டுவேங்கிறதுனால அதுல கூப்பிட மாட்டாங்க. இந்த விஜய் மேட்டர் தான் கூப்பிடுவாங்க. நீங்க என்னோட விவாதங்கள் தொடர்ந்து பாருங்க. விஜய் சம்பந்தமான நிறைய விஷயங்கள்ல நான் சொன்னேன், எம்ஜிஆர் ஆக வேண்டும் விஜய் அப்படின்னு சொன்னா ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். எம்ஜிஆர் ஆக யாருமே ஆக முடியாது. விஜயும் கண்டிப்பா தன்னுடைய ரூட்ல நல்லா தான் இருக்காரு, எந்த குழப்பமும் எனக்கு இல்லை. அவருடைய நோக்கம், அவர் கூட இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், அவர் கூட இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் என்ன பண்ணுவாங்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அது முக்கியம் இல்லை. எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும்னா எம்ஜிஆர் என்ன பண்றாரு, தன்னுடைய ரசிகர்களை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு தனக்கு கருத்துக்களை எடுத்து சொல்வதற்குன்னு அறிவார்ந்த சர்க்கிள் ஒண்ணு வச்சுட்டு இருந்தார். அந்த அறிவார்ந்த சர்க்கிள் எம்ஜிஆர் கேட்கிறாரோ இல்லையோ, ஏற்றுக்கொள்ளுகிறாரோ இல்லையோ, செயல்படுத்துகிறாரோ இல்லையோ, தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தாங்க. இதை அவர் ரெடி பண்ணணும்னு நம்ம சொன்னோம். இந்த ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் குரூப் அல்லது ஒரு உயர்மட்ட குழு, அறிவு சார்ந்த குழு அப்படிங்கிறத ரெடி பண்ணணும். ரசிகர்களுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அது வேற விஷயம். இவர்களுடைய வேலை வேற. கல்யாணத்துல சமைக்கிறவன் வேலை வேற, பரிமாறுறவன் வேலை வேற. சமையல் நல்லா இருந்தா தான் பரிமாற்றம் கரெக்டா கொடுக்க முடியும். குவான்டிட்டி கிவான்டிட்டி எல்லாம் மற்ற இந்த ரசிகர்கள் பார்த்துப்பாங்க. ஸோ அந்த சமைக்கின்ற வேலையை செய்வதற்கு அவர் ஒரு கமிட்டியை வைத்துக் கொள்ளணும்னு சொன்னேன். அவர் இப்ப அதை ரெடி பண்றாருன்னா அது நல்ல விஷயம், அவ்வளவுதான். நான் இதை 2 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன்.